வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கின்ற நாச்சியார் கோவிலை பற்றிய ஸ்தல புராணத்தை தான் நாம யாவருக்கும் உரைப்பும் பகுதியில தெரிஞ்சுக்க போறோம். இங்க இருக்க சுவாமியோட பெயர் திருநறையூர் நம்பி, தாயாருடைய பெயர் வஞ்சுளவல்லி. நாச்சியார் கோவில்னு சொன்னதுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இது அம்பாளுக்கு முக்கியத்துவம் தருகின்ற ஸ்தலம் என்று. இது பதினாலாவது திவ்ய தேசமாகும். இந்த இடத்துல ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னா, பெருமாளை விட சற்று முன்புறம் தாயார் நின்ற கோலத்துல காட்சி தர்றாங்க. தாயார நின்ற கோலத்துல தரிசனம் பண்றதுன்றது ரொம்ப விசேஷமான ஒண்ணு. அப்புறம் தாயாரோட கையில கிளியை ஏந்தியும் இடுப்புல சாவி கொத்து வைத்தபடியும் அருள் பாலிக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? அம்பாள் தான் இங்க அனைத்தையும் நிர்வாகம் செய்கிறாள் அப்படின்றத உணர்த்துவதற்காக தான் தாயார் மகாலட்சுமி தேவி இந்த ஒரு திருக்கோலத்துல இங்க வீற்றிருக்கிறாங்க. எல்லா கோவில்லையுமே கருட பகவான் வந்து வீதி உலா வராருன்னா ஒண்ணு மரத்தால செஞ்சிருப்பாங்க கருட பகவானை, இல்லைன்னா பிற உலோகங்களால் செய்யப்பட்ட கருட பகவான் தான் வீதி உலா வருவார். ஆனா இந்த கோவில்ல தனித்துவமான விஷயம் என்னன்னா, கல் கருடனே இங்க இருக்க மூலவரே வீதி உலா வருகிறாராம். இங்க வரும்போது இப்பதான் நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், கருவறையிலேருந்து இந்த கல் கருடனை வெளியில எடுத்துட்டு வரும்போது முதல்ல நான்கு பேர் தான் சுமந்து வருவார்களாம். அப்புறம் வெளியில வர வர நாலு பேர் எட்டு பேர் ஆவாங்க, எட்டு பேர் பதினாறு பேரு, பதினாறு முப்பத்தி ரெண்டுன்னு பெருகி பெருகி இரு இறுதியில பல பேர் வந்து இந்த சுவாமியை சுமக்கிற அளவுக்கு அவருக்கு வெயிட் வந்துருமா. திருப்பி வீதி உலாலாம் முடிச்சுட்டு உள்ள வரும்போது அப்படியே வெயிட் வந்து ரெடியூஸ் ஆகிட்டே இருக்குமா. அப்படியே அவ்வளோ பேர்ல இருந்து குறைஞ்சி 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 கடைசியா கர்ப்ப கிரகத்துக்குள்ள வந்து கல் கருடரை அமர வைக்கும் போது நாலே பேர் தான் இருப்பாங்களாம். இது எவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் இல்லையா? நாச்சியார் கோவில்ல ஏன் அம்பாளுக்கு முதன்மை இடம் தரப்படுகிறது? இங்க மேதாவி எனும் மகரிஷி இருந்தார். அவருக்கு மகாவிஷ்ணு மேல அளவு கடந்த பக்தியோட இருந்தார். அதனால சுவாமி கிட்ட என்ன தெரியுமா தன்னோட ஆசையா கேட்டாரு? மகாவிஷ்ணுவே, நீங்க எனக்கு மாப்பிள்ளையா வரணும், மகாலட்சுமி தான் எனக்கு மகளா பிறக்கணும் அப்படின்ற வேண்டுதலை வச்சு தவம் செஞ்சார். அப்போ அவர் தவம் செய்துட்டே இருக்கச்சே அவரோட தவத்துல பிரார்த்தனையில மகிழ்ந்த மகாலட்சுமி தேவி அவர் தியானம் பண்ண இடத்துல சிறுமியா அவதரிக்கிறாங்க. சிறுமியை கண்ட மகரிஷிக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால அந்த குழந்தைக்கு ம வஞ்சுளா தேவியின் பெயர் வச்சு வளர்த்து வரார். இந்த வஞ்சுளா தேவியும் திருமண வயதை அடைகிறாள். தந்தையின் ஆசிரமத்திலேயே பல சேவைகள் செய்து மகாவிஷ்ணுவுக்கு பக்தியோட பல பூஜைகள் எல்லாம் செய்துட்டு வராங்க இந்த வஞ்சுளா தேவி. இப்போ வஞ்சுளா தேவி வந்து மேதாவி மகரிஷி கிட்ட மகளா வளர்ந்துன்னு வராங்க. இப்போ மகாலட்சுமி தேடி மகாவிஷ்ணு வராரு இல்லையா? ஏன்னா மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அவர் பூலோகத்துக்கு வராரு. வந்து எல்லா இடத்துலயும் பூலோகத்துல தேடிண்டே வர்றார். அப்போ அவர் கூட வந்த கருடாழ்வார் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. என்ன தெரிஞ்சுக்கிறாரு? இந்த ஸ்தலத்துலதான் மேதாவி என்ற மகரிஷி கிட்ட மகாலட்சுமி அம்மாள் வளர்ந்துன்னு வராங்க, வாங்க அவர்கிட்ட போய் நாம பொண்ணு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிஷியை பாக்குறதுக்காக வராங்க மகாவிஷ்ணுவும் கருடாழ்வாரும். வந்து வஞ்சுளா தேவிய பெண் கேட்கறாங்க. அப்போ முனிவர் சொல்றார், என் மகளை நீங்க திருமணம் செஞ்சுக்கணும்னா ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன் கேட்கிறார். எப்போதும் நீங்க அவ சொல்படி கேட்டுதான் இருக்கணும், அதுக்கு சம்மதம்னா நான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி தரேன் அப்படின்ற நிபந்தனையை விதிக்கிறார் மகரிஷி. இதற்கு ஒப்புதல் அளிக்கிறார் மகாவிஷ்ணு. உடனே கருடாழ்வார் முன்னிலையில இந்த ஸ்தலத்திலேயே திருமணம் நடக்குது வஞ்சுளா தேவிக்கும் மகாவிஷ்ணுக்கும்.
பெருமாளோட மாமனார் கூடுதலா இன்னொரு நிபந்தனையை வைக்கிறாரு. என்னோட மகள் தான் எல்லாத்துலயும் பிரதானமானவளாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால இந்த ரூல்ஸ் எல்லாம் ஏத்துண்டு தான் பெருமாள் வஞ்சுளா தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறார். அதனால கருடாழ்வாரை கூப்பிட்டு, நான் வந்து என் மனைவி சொல் கேட்பவனாக தான் இந்த ஊர்ல இருப்பேன், அதனால இங்க வர்ற பக்தர்களுக்கெல்லாம் நீயே அருளாசி வழங்கு. நான் எந்த அளவுக்கு என் பக்தர்களை நல்லபடியா பார்த்துப்பேனோ அதே மாதிரி நீயும் இங்க வர்ற பக்தர்களை நீ நல்லபடியா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்றார். அதன்படி தான் இந்த ஸ்தலத்துல முக்கிய மூர்த்தியாக இங்க கருடாழ்வார் இடம்பெற்றிருக்கிறார். இந்த சிறப்பினால தான் தாயார் பெயர்லேயே இந்த கோவில் நாச்சியார் கோவில் அப்படின்னு அழைக்கப்படுகிறது இந்த ஊரும். இங்க உற்சவம் நடைபெற்றா முதல்ல அம்பாள் தான் வருவாங்க, பின்னாடி தான் சுவாமி வருவார். இதுதான் இந்த நாச்சியார் கோவிலின் ஸ்தல புராணம். நன்றி. ஓம் நமோ நாராயணாய.